Baakiyalakshmi serial today episode என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு நம்ம செழியன் வந்து வராங்க. அப்போ பாக்கியா வந்து சொல்கிறாங்க, செழியா இப்படியெல்லாம் நடக்கும் நான் நினச்சி கூட பார்க்கலடா, தயவு செஞ்சு நீ என்னை மன்னிச்சிடுன்னு சொன்னதும், எதுக்காகம்மா நீங்கள் என்கிட்ட மன்னிப்பு கேட்குறீங்க, மன்னிப்பெல்லாம் நீங்கள் கேட்காதீங்கன்னு சொன்னதும், ஏன் மன்னிப்பு கேட்கக்கூடாது, ஏன்னா இந்த அளவுக்கெல்லாம் நடந்ததுக்கு காரணமே நான் தான், என்னால் தான் இப்படியெல்லாம் நடந்துருச்சுன்னு சொல்லிட்டு ரொம்ப ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டதுமே பயங்கரமாக ஃபீல் பண்ணிட்டு செழியன் வந்து, அம்மா எனக்கு நம்பிக்கை இருக்கு, ஜெனி வந்து என் கூட சேர்ந்து வாழுவான்ற நம்பிக்கை எனக்கு இருக்குமான்னு சொல்றாங்க. எதை வச்சுடா சொல்ற எப்படின்னு சொல்ல தெரியல, ஆனா கண்டிப்பா எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணி எல்லாம் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அம்மா நம்ம இப்ப எங்க போக போறோம் தெரியுமா, நம்ம வந்து உன்னுடைய கம்பெனிக்கு போக போறோம், அங்க போயிட்டு நம்ம ரொம்பவே சந்தோஷமா இருக்க போறோம், உன்னுடைய ரெஸ்டாரண்ட்ல என்னென்ன வேலை செய்யணும் என்ன செய்யக்கூடாது எல்லாமே நான் பார்க்க போறேன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதுமே வேண்டாடா, நீ ஏன் முதல்ல ரொம்பவே கஷ்டத்துல இருப்ப, எதுக்காக வேண்டாம் விடுன்னு சொன்னதோ, இல்லம்மா அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது, எனக்கெல்லாம் எந்த கஷ்டமும் கிடையாது, நான் நிஜமாவே வந்து சந்தோஷமா தான் இருக்கேன்னு சொல்லிட்டு இப்போ அங்க போயிட்டு எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த பக்கம் ஈஸ்வரி வீட்டில் இருக்க எல்லாருமே வந்து செழியனோட வழக்கு என்னாச்சோ தெரியலன்னு சொன்னதும், அமிர்தா வந்து வாங்க பாட்டி நீங்க சாப்பிடுவீங்கன்னு சொன்னதும், இல்லை எனக்கு சாப்பாடு வேண்டாம், எதுக்காக வேண்டாம் பாட்டி ஏன் இப்படி சொல்றீங்கன்னு சொல்லி கேட்டதும், இல்லை முதல்ல வந்து செழியன் வரட்டும், அங்க என்ன நடக்குதுன்னு கேட்டா பாக்கியாவும் சரி செழியனும் சரி வீட்டுக்கு வந்து சொல்றேன்னு சொல்றாங்கன்னு சொன்னதும் கரெக்டா அங்க பாக்கியா வராங்க. பாக்கியா வந்தது என்னாச்சுன்னு சொன்னதும் அவங்க கவுன்சிலிங் தான் கொடுத்தாங்க, அவங்க எதுவும் பேசலன்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டு ரொம்ப ரொம்பவே பயங்கர ஃபீல் பண்ணிட்டு இதை சொல்லதான் இவ்வளோவா எதுக்காக இப்படி சொன்னீங்கன்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவப்பட்டல வந்து கேட்டுட்டு இருக்காங்க. இதை கேட்டு ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. ஆமாம் செழியா ஏன் இவ்வளோ டல்லா இருக்குன்னு சொல்லி கேட்டதும், அங்க போயிட்டு எல்லா அரேஞ்ச்மெண்ட்டும் இவன் தான் பண்ணா எல்லாமே பண்ணா அதனாலதான் இப்படி இருக்கான்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதை கேட்டதும் ரொம்பவே ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அப்ப நம்ம கோபி வந்து இவங்க எல்லாரும் இவ்வளோ எஃபெக்ட் எடுத்துட்டு இருக்காங்க, ஆனா அங்க மினிஸ்டர் வர போறது இல்லையே, ஒருவேளை வந்துட்டா என்ன பண்றதுன்னு சொல்லிட்டு அங்க இருக்க பிஏ கிட்ட பேசிட்டு இருக்காங்க. அவங்க கண்டிப்பா வர மாட்டாங்க, நீங்க எதை நினைச்சு கவலைப்படாம இருங்க நல்லா சொல்றாங்க. இதை கேட்டு கோபி ரொம்பவே சந்தோஷத்துல இருக்காங்க. அதோட இந்த எபிசோட முடிச்சிருக்காங்க. இனி வர போற எபிசோட்ல என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுது வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.